Hi friends, welcome to Lakshmi Selvam lifestyle channel. மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி மீன் குழம்பு சுவையாக செய்யலாம் வாங்க. நான் இன்றைக்கி கிராமத்து ஸ்டைலில் மண் சட்டி தாங்க எடுத்திருக்கேன். மீன் குழம்பு எப்போவுமே பார்த்திங்கன்னா மண் சட்டியில் செஞ்சோம்னா சுவையாக நல்லாயிருக்கும். சட்டி நல்லா சூடேறினதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெயும் நல்லா சூடேறினதுக்கப்புறம் கடுகு போடணும். நான் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு எடுத்திருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு போடுங்க. அப்போ தான் வெந்தயத்தோட கசப்பு தன்மையை அது எடுத்துரும். அதனால் சோம்பு நான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நான் இடையில சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மீன் குழம்புக்கு பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். இந்த டிப்ஸையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது சின்ன வெங்காயத்தை 1 2ஆக அரைச்சி எடுத்துக்கணும் கொர கொரப்பாக. பூண்டையும் வந்துட்டு அதே மாதிரி 1 2ஆக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுக்கணும். ஃபஸ்ட்டு வதங்கிறதுக்காக உப்பு ஒரு ஸ்பூன் நான் போட்டுக்கிறேன். அப்போ தான் எல்லாமே நல்லா வதங்கி வரும். மீன் குழம்புக்கு எப்போவுமே இஞ்சி போட்டால் டேஸ்ட் நல்லா இருக்காது. இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் நான் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நான் ஒரு 6 தக்காளி 1 2ஆக அரைச்சி வச்சுருக்கேன். அந்த சாஸை வந்துட்டு ஊற்றி நல்லா வதக்கணும். தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கிறேங்க. ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறமா தேவையான அளவு கரம் மசாலா நான் 2 ஸ்பூன் நான் சேர்த்திருக்கேன். தனி மிளகாத்தூள் அது ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே வந்துட்டு வீட்டில் நான் அரைச்சது தான். தனி மிளகாத்தூள் நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி தூள் 2 ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். மண் சட்டியில் சமைக்கும் போது சிம்மில் வச்சுட்டு இந்த மசாலாலாம் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இப்போ வந்துட்டு நல்லா எல்லாத்தையுமே கிளறி விட்டு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம தாளிச்சிடணும். இப்போது மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சிங்க. பார்த்திங்கன்னா ஒரு தொக்கு பதத்துக்கு வந்திருக்கு. நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்திருக்கு. இதுக்கு முன்னாடியே புளி வந்துட்டு நான் ஊற வச்சுட்டேன். ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு அந்த சைஸுக்கு நீங்கள் புளி ஊற வச்சிங்கன்னா போதும். எப்போவுமே புளியை விட தக்காளி தான் அதிகமாக இருக்கணும், புளி அதிகமாக இருக்கக்கூடாது. இந்த டிப்ஸையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ ஒரு டீட்டெயிலாக யாரும் இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்து வீடியோ போட்டிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் தான் ஃபஸ்ட் டைம் இப்படி சொல்லித்தரேன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நான் சொல்லித்தர இந்த டிப்ஸ் எல்லாம் வந்துட்டு பிகினர்ஸ்க்கு வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போது அந்த கரைச்சி வச்ச புளியை வந்துட்டு நல்லா வடிகட்டிட்டு ஊற்றிக்கலாம். நல்லா கிளறி விடுங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. மீன் குழம்புக்கு எப்போவுமே தண்ணி அதிகமாக ஊற்றிடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு செமி சாலிட் ஸ்ட்ரக்சருக்கு இருந்தால், அந்த பதத்துக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தண்ணியை வந்துட்டு மீடியமாக சேர்த்திக்கோங்க. நான் ஒரு சொம்பு அளவு தான் எடுத்திருக்கேன். இப்போது நீங்கள் உப்பெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் நல்லா கிளறி விட்டு நீங்கள் மூடி வச்சுடுங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. அதுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம். எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கும். மீன் குழம்புக்கு எப்போவுமே எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் எடுத்த அளவு நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு 5 டீஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருப்பேன். அந்த எண்ணெயெல்லாம் தனியாக மிதந்து மேலே தனியாக பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் கடைசியாக தாங்க மீனை வந்துட்டு சேர்க்கணும். நான் இன்றைக்கி எடுத்திருக்க மீன் பார்த்திங்கன்னா கட்லா மீன் ஒரு 1/2 கிலோ அளவுக்கு எடுத்திருப்பேன். தலை, வால், நடு பீஸ் ஒரு 2-3 பீஸு. நீங்கள் எந்த மீனாக இருந்தாலுமே இதே மெத்தடில் நீங்கள் செய்யலாம். மீனை வந்துட்டு அப்படியே கொட்டக்கூடாது. தனித்தனியாக ஒரு ஒரு பீஸாக எடுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா அது வந்துட்டு உடஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் கரண்டி விட்டு ரொம்ப அதை கிளறி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. உள்ளாரையே குழம்புக்குள்ளேயே அது தனித்தனியாக எல்லாம் உடஞ்சிரும். அதனால் லைட்டாக நீங்கள் உள்ளே முழுகிற அளவுக்கு போட்டுட்டு நீங்கள் வந்துட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடணும். இப்போ மூடி வச்சிடலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போது திறந்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. நல்லா மீன் எல்லாமே நல்லா வெந்துடுச்சுங்க. என்னோட மீன் பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் கூட உடையவே இல்லை, சூப்பராக வந்திருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக மறுபடியும் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சும்மா ஒரு ஸ்பூன் அளவு இருந்தால் போதும். மறுபடியும் மூடி வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதிச்சா போதும். அந்த எண்ணெயும் டக்குன்னு பிரிஞ்சு வந்துடுங்க. இப்போது மூடி வச்சுக்கலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போது திறந்து பார்க்கலாம். சூப்பராக வாசனை வருது. எல்லாமே நல்லா குக் ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு கொத்தமல்லி தழை வந்துட்டு நான் ஆட் பண்ணிக்கிறேன். கடைசியாக வந்துட்டு போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போது சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. மண் சட்டியில் சமைக்கும் போது சூப்பராக இருக்கும். நீங்களும் சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். மீன் குழம்பு எப்போவுமே அடுத்த நாள் சாப்பிடும் போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.